நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது கர்நாடக மாநிலம் chinthamani மாட்டுச்சந்தைங்க. இந்த chinthamani மாட்டுச்சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 4 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம நல்ல முறையாக வாங்கி கொடுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, chinthamani மாட்டுச் சந்தையில் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடாரிகள் நிறையாவே கிடைக்குங்க. எல்லாம் நல்ல நல்ல ப்ரீடாக ஹெச்எஃப்பில் தான் அங்கே மெஜாரிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். அதாவது பொடி கண்ணுக்குட்டியிலேருந்து பெரும் பெரும் கிடாரிகள், பல்லு போடாத கிடாரிகள் வரைக்குமே அங்கே தரமான கிடாரிகள் கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பெங்களூரில் பார்த்திங்கன்னா நிறைய மாட்டுப்பண்ணைகள் இருக்குது. அவங்க மாட்டுப்பண்ணையில் பார்த்திங்கன்னா கிடாரிகளை வந்து அவங்க பராமரிக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு பாலை மட்டும்தான் கறக்கிறதுக்கு பிளானில் இருப்பாங்க. ஆனால் கிடாரிகளை வந்து அப்பப்போ விற்பனை பண்ணிடுவாங்க. அதனால் பண்ணைகளிலேருந்து நிறைய கிடாரிகள் வருங்க சந்தைக்கு. நண்பர்களே, நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 கிடேரி எடுத்துருக்கோங்க. 6 கிடேரியும் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு கிடேரி பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. நல்ல தெளிவான ப்ரீடு. நாளைக்கு நிறசனையில எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல டாப்பாக வரும். அதே மாதிரி நம்ம ஒரு 85 ரூபாய்க்கு மேலே தாராளமாக விற்கலாங்க. அந்தளவுக்கு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கும், நல்ல மடி செட்டு இருக்கும். அடுத்து இந்த ஒயிட் மெஜாரிட்டியில் இருக்க ஜெர்மன் ப்ரீடுங்க. அது வந்துட்டு 29,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. அது வந்து 29,000 ரூபாய்க்கு எடுத்துச்சு. அதுக்கடுத்து கிடேரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் நினச்சி பார்த்தீங்களா, இந்த கிடேரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 39,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இதுவும் வந்து இன்னும் பல்லு போடலை, நல்ல பெருங்கூட்டு கிடேரி தான். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரில, ஆனால் பெருங்கூட்டு கிடேரி 39 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. அடுத்து அந்த கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா 13,500 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. 13,500 ரூபாய்க்கு தாராளங்க, பரவாயில்ல, அருமையான விலை தான். அதே மாதிரி இந்த பெருங்கூட்டு கிடேரி இருக்குது பார்த்திங்களா, இது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப் தான், ஆனால் நல்லா ப்ரீடு தான் இருக்குது. இது காம்போலம்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கர்ப்பப்பையெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது, இன்னும் பல்லு போடலை. இது வந்து பெருங்கூட்டு கிடேரிங்க. அது 47,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. சாரி, 46,000 ரூபாய்க்கு எடுத்துச்சு. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னா நம்ம chinthamani மாட்டுச் சந்தையில் வருதுங்க. நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிடாரிகளை நம்ம தேர்வு பண்ணி எடுத்து கொடுக்கலாம். எல்லா கிடாரிகளும் பார்த்திங்கன்னா விலை அனுசரித்து தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். தரமான கிடாரிகளுங்க. இதில் விலையை வந்து கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கலாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிடாரிகளோட வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. வியாபாரிகள் வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி சேஃப்டியாக எல்லாம் ஏற்றி கட்டி கொடுத்துட்டோம். அங்கேருந்து வண்டி கிளம்பிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது பாருங்கள். உள்ளே எல்லாம் ஜம்முன்னு கட்டி அனுப்பியாச்சுங்க.
இங்கே பாருங்கள், அப்படியே கிடாரிகள்லாம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ கிடாரிகள் இருக்குது, எப்படிலாம் இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரீடு குவாலிட்டிலலாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கன்றுக்குட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 25,000த்துலேருந்து எடுக்கலாங்க. அதே மாதிரி பெரிய கிடாரிகளும் பல்லு போடாத கிடாரிகளும் இருக்குது. ஒரு 40 ரூபா 45 ரூபா அந்த ரேஞ்சில் தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு ஒரு 40 ரூபா சொல்லுவாங்க. நம்ம ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கலாம். நல்ல நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இங்கே கிடைக்குங்க. அதுதான் ஒரே ஒரு காரணம். என்னென்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்துட்டோம்னா நாளைக்கு நிறசனையில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல விலைக்கு விற்பனையாகும். அப்படி இல்லைன்னா நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகுங்க. நம்ம சென்னையில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல விலைக்கு கொடுக்கலாம். நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல பேட்சில் வந்து பல்லு போடாமல் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நாளைக்கு செனை பண்ணுறதுக்கு டைம் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. டக்குன்னு செனை ஆகிக்கும். செனை ஆகிக்கிச்சுன்னா செனை ஆகிறப்ப பல்லு போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த மாதிரி நம்ம எடுக்கிறப்ப கிடேரி எடுக்கிறப்ப பல்லு போடாமல் எடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பாருங்கள், 2 பல்லு போட்ட கிடேரிங்க. இதெல்லாமே 2 பல்லு போட்ட கிடேரி 45 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. விலை வந்து முன்ன பின்ன கொடுக்குறேன்னாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 30 ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரி கிடேரிகள்லாம் தான் இங்கே chinthamani மாட்டுச் சந்தையில் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடேரியாக வருங்க. நல்ல கை கால் ஊக்கம் எல்லாம் பெருங்கூட்டாக வரும். இந்த மாதிரி கிடேரிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு நம்ம தாராளமாக எடுக்கலாம். இந்த கன்றுக்குட்டிகள்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள்லாம் ஒரு 20,000த்துலேருந்தே நம்ம எடுக்கலாங்க. ஏன்னா நல்ல ப்ரீடுகளாக கிடைக்குங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து பல்லு போடாத கிடேரிகள் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாமே வந்து பல்லு போடாத கிடேரிகள் தான். அப்புறம் கன்றுக்குட்டிகளும் இருக்குங்க. எல்லாமே நம்மள்கிட்ட கேட்குறாங்க, 10,000த்துக்கெலாம் கன்றுக்குட்டி எடுக்கலாமா அப்படின்ட்டு. 10,000 டு ஒரு 15,000. ஏன்னா அந்த சந்தை ஒவ்வொரு வாரம் நிலவரத்தை பொறுத்து இருக்குங்க. அதனால் சின்ன கன்றுக்குட்டிகளும் கிடைக்கும், பெரிய கிடேரிகளும் கிடைக்குங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஜோடி வந்து 35,000 சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 15,000த்துக்கு மேலே தாங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இங்கேயே பார்த்திங்கன்னா சந்தைக்குள்ளேயே பெரிய சந்தைங்க. அதனால் டீ கடை, அதே மாதிரி ஹோட்டல் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த கடையிலலாம் பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்க்கு மேலே தாங்க சொன்னாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ப்ரீடு இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கி கட்டிட்டு ஒட்டுக்காக ஒரு ஈச்சலில் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அவங்கவுங்க அங்கங்கே பிரிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் பெருங்கூட்டு கிடையாதுங்க. எல்லாம் வாங்கி கட்டி இப்போ வந்து மணி ஒரு 10 மணி ஆகுதுங்க. இப்போ தான் வந்து வாங்கி கட்டி எல்லாம் ரெஸ்ட் எடுக்குது. அப்புறமேல தான் இதுக்கு மேலே தான் லோடு ஏற்ற ஆரம்பிப்பாங்க. இதெல்லாமே பாருங்கள் ப்ரீடு எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஏன் காமிக்கிறேன்னா உங்களுக்கு அந்த ப்ரீடு குவாலிட்டியில் எப்படி வருதுன்னு நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு தான் இதெல்லாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கிடேரிகளும் பாருங்கள். இதெல்லாம் வியாபாரிகள் வாங்கினது. இதெல்லாம் 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு அப்படிலாம் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து விலைக்கு படிஞ்சால் அவங்க வாங்கிக்குவாங்க டக்குன்னு. இதே நம்ம வளர்ப்புக்கு வாங்குறோன்னா அவங்களும் வளர்ப்புக்கு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நமக்கு வளர்ப்புக்கு வாங்குறோம்னா நம்ம சேஃப்டியாக பல்லு போடாமல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு எடுக்கலாங்க தாராளமாக. நல்ல ப்ரீடாக வரும். நமக்கு தேவை. இப்போ நான் ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு நிரசனையில் விற்பனை பண்ணுறதுல உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. காரணம் என்னென்னா, வியாபாரிகள் வந்து நம்மள்கிட்ட விலையை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து கொடுங்கன்னு தான் கேட்கணும் ஒழிய, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிடேரி எடுத்து கொடுக்குறப்ப விலையில தான் அனுசரித்து கேட்கணும் ஒழிய கிடேரிகளில் வந்து குறை சொல்லாத அளவுக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம் கிடேரிகள் பொறுத்தளவுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து செனமாட்டு சந்தைங்க. செனமாடு, கைக்கறவை மாடு அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கைக்கறவை மாடுகளுங்க. இதெல்லாம் கைக்கறவை மாடு. அதாவது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கிடாரிகள், சென்டரில் கைக்கறவைகள், அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சினை மாடுகளுங்க. இதெல்லாம் கைக்கறவை மாடுகள் ஒரு 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா, ஒரு 50 ரூபாய்க்குள்ளே வந்து கைக்கறவை மாடுகள்லாம் எடுக்கலாம். இங்கே இருக்கிற கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக நம்ம பார்த்து எடுக்கணுங்க. அதனால் கைக்கறவை மாடுகள்லாம் எடுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். நீங்கள் chinthamani மாட்டு சந்தையில் போய் கைக்கறவை மாடுகள் எடுக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக கிடேரிகளை எடுத்துக்கலாங்க. கிடேரிகளை வந்து நிற மாதம் செனை பண்ணி நீங்கள் விற்பனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு 30 ரூபாயிலேருந்து ஒரு 40 ரூபா வரைக்கும் ஒரு மாட்டில் வந்து லாபம் எடுக்கலாங்க, தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்த கிடாரிகள் அந்த அளவுக்கு லாபம் எடுத்து தான் இப்போ மறுபடியும் மறுபடியும் நம்மள்கிட்ட வந்து வாங்குறாங்க. அதனால் அந்த அளவுக்கு நம்ம ப்ரீடாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்ங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறது என்னென்னா, ப்ரீடு குவாலிட்டியில் எடுங்க எடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சென மாடுகளும் பாருங்கள் எப்படி எப்படிலாம் இருக்குது பாருங்கள். அதாவது chinthamani மாட்டு சந்தையில் லோ காஸ்ட்லேயும் எடுக்கலாங்க, ஹை குவாலிட்டிலையும் எடுக்கலாம், ஹை காஸ்ட்லேயும் எடுக்கலாம். அதாவது ஒரு 50,000லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்குமே, எல்லாம் ஏன் 2 லட்ச ரூபா வரைக்குமே எடுக்கலாங்க. அந்த மாதிரி மாடுகள் தான் இங்கே chinthamani மாட்டு சந்தையில் வருது. அது வந்து நம்ம கவனமாக கொண்டு போய் அதை பக்குவம் பண்ணி அதை செனை கன்று போடுற வரைக்கும் ரொம்ப சேஃப்டியாக இருந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து டெலிவரி பண்ணி அதுக்கப்புறம் கறவை வந்து சீம்பால் எதுவும் கட்டிக்காமல் அப்படி நம்ம சேஃப்டியாக ரொம்ப கவனமாக இருந்து பார்த்து பக்குவம் பண்ணோம்னா நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா மாடு வீணாக போயிடும். அதனால் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் மாடெல்லாம் வருதுங்க. இவர் பாருங்கள், எருமையில் வந்து காம்படிச்சு பார்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. நானும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அந்த எருமையை வந்து கழிச்சல் கழுவி வச்சுட்டார். அந்த அளவுக்கு அவர் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். நல்ல வேளை பேக்கில் அடிக்கலை, காலை தூக்கலைங்க. அந்த காம்படிச்சு பார்க்குறதுக்கு எருமையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏன்னா கண்ணு போகிறதுக்கு முன்னாடி அதை எருமையை வந்து டச் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால். அதே மாதிரி மாடுகள்லாம் பாருங்கள், ஒவ்வொரு மாடுகளும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸ் மாடும் இருக்குது, மீடியம் சைஸ் மாடுகளும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், அதாவது கிராஸ் டைப்லேயும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்குதுங்க. கிராஸ் டைப் மாடுகளாகவும் நிறையா கிடைக்குது. ப்ரீடு குவாலிட்டியில் பெரிய பெரிய மாடுகளும் கிடைக்குதுங்க தாராளமாக. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள்லாம் எடுக்கணுன்னா நம்ம தாராளமாக நம்ம chinthamani மாட்டுச்சந்தையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. கிடாரிகளும் எடுத்து கொடுக்கலாம், சினை மாடுகளும் எடுத்து கொடுக்கலாம். தொடர்பு கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் அவ்வளோ வரதில்லைங்க. ஜெர்சி மாடுகளோட எண்ணிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா விரலூட்டு என்ற அளவுக்கு தான் வருது. மற்றபடி ஹெச்எஃப் மாடுகளோட மெஜாரிட்டி தாங்க chinthamaniயில் அதிகம். கிடாரிகளாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும், இங்கே வந்துட்டு ஜெர்சி மாடுகளோட வரவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஹெச்எஃப் மாடுகளோட வரவு தாங்க ரொம்ப ரொம்ப அதிகம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹெச்எஃப் மாடு பாருங்கள். இது என்ன விலைன்னு கேட்கலாம். அங்கே பாருங்கள், பயங்கர பெருசு. எதனால் இவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு தெரியல. இப்போ வந்து ஒரு 10:30 மணி ஆயிடுச்சுங்க, இன்னும் விற்பனை ஆகாமல் நிற்கிது. நல்ல பெருங்கூட்டு மாடு, ஏதோ விலை காரணமாக தான் நிற்கும்னு நினைக்கிறேங்க. என்ன விலைன்னு தெரியல, இருங்க நம்ம கேட்டு சொல்கிறோம் உங்களுக்கு.
அண்ணா அண்ணா ஏது ரேட்டு? ஏது ரேட்டு?
பாருங்கள், செனமாடு எவ்வளோ பெரிய செனமாடாக இருக்குது பாருங்கள். இது வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு கெடேரி வாங்கி கொடுக்குறப்பையும் இல்லை வீடியோவிலையும் பார்த்திங்கன்னா ப்ரீடு குவாலிட்டி ப்ரீடு குவாலிட்டின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. இந்த மாதிரி தரமாக பெருங்கூட்டாக வரும். நம்ம சென மாடுகளை கிடேரிகளை வாங்குறப்ப நல்ல தரமாக நம்ம பக்குவம் பண்ணோம்னா தான் இந்த மாதிரி பெருமாடுகளாக வந்து சேருங்க. ஏன்னா அப்போ தான் மாடு வந்து நல்லா ஊறி பெருசாகும். அதே மாதிரி மொதல் பருவத்தில் ஊசி போடாமல் அடுத்த பருவத்தில் ஊசி போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி பெருமாடுகளாக வந்து சேருங்க. அதனால் நீங்கள் கெடேரிகளை வாங்கினீங்கன்னா முறையாக பக்குவம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பெருங்கூட்டாக வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பனையாகக்கூடிய அளவுக்கு கூட கெடேரிகள் இருக்குங்க. அதை நம்ம தான் வந்து தரமாக கொண்டு வரணுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள் சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.